அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில் வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்க செய்ய வேண்டிய 10 காரியங்கள் அப்படின்ற தலைப்பில் முக்கியமான காணொலி இது. வீடு என்பது வெறும் சுவர்கள், கூரை, கதவுகள் கொண்ட கட்டிடம் அல்ல. அது வாழ்வில் தெய்வீக மையம். அங்கேதான் நம் மூச்சு முதல் நினைவுகள் வரை எல்லாம் பிணைந்து கிடக்கிறது. நம்மை பாதுகாக்கும் குலதெய்வம், வழிபடும் அருள் தெய்வம், முன்னோர்கள் எல்லாம் அந்த வீட்டில் ஆற்றலோடு தொடர்பு உடையவர்கள். அதனால்தான் பண்டைய காலத்தில் சித்தர்கள், முனிவர்கள் வீடு சுத்தமாகவும் தெய்வ சக்தியால் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். வீட்டில் தெய்வ சக்தி இருக்கும் பொழுது அந்த இடம் ஆரோக்கியம், செல்வம், சந்தோஷம், ஒற்றுமை, முன்னேற்றம் ஆகியவை ஈர்க்கப்பட இருக்கும். ஆனால் அந்த சக்தி குறைந்தால் நம்முடைய வீடு சண்டைகள், தகராறுகள், நோய், பொருளாதார பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் ஆகியவற்றால் நிரம்பிவிடும். இதை பலரும் தங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து இருக்கிறார்கள். ஒரு வீடு சென்றவுடனேயே அங்கு அமைதி, ஆனந்தம் வீசுவது போல இருக்கும். சில வீடுகளுக்கு போனால் மனம் சோர்ந்து போவது போல இருக்கும். இதற்கு காரணம் அங்கு இருக்கக்கூடிய தெய்வீக அலைகள் தான். நமது சாஸ்திரங்களில், ஆகமங்கள், சித்த பாடல்களில் எப்போதும் கூறப்பட்டிருக்கும் ஒரு வீட்டின் ஆற்றல் என்பது அங்கே நடக்கும் தினசரி செயல்கள், சுத்தம், பூஜை, ஜபங்கள், கருணை செயல், அன்பு ஆகியவற்றால் தான் அது தீர்மானிக்கப்படுகிறது. அதே சமயம் நம்முடைய முன்னோர்களின் வழிமுறைகளை கவனித்து பாருங்கள். அவர்கள் தினமும் காலையில் குளித்து வீட்டை சுத்தம் செய்து வாசலில் கோலம் போட்டு வைத்தார்கள். மாலை நேரம் வந்ததும் விளக்கேற்றி மந்திர ஜபங்கள் செய்தார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் துளசி மாடம் இருந்தது. பசிக்கின்ற பறவைகள், விலங்குகளுக்கு உணவு வைத்தார்கள். இவை அனைத்தும் ஒரு சாதாரண பழக்கம் மாதிரி தோன்றினாலும் அதனுடைய அடிப்படை உண்மை என்னவென்றால் வீட்டின் தெய்வீக சக்தியை நிலைநிறுத்த செய்வதற்கான ரகசியம்தான் இது. நாம் தொழில்நுட்ப உலகில் வாழ்கிறோம், வேகமான வாழ்க்கை. இப்படி இருக்கும் பொழுது சில சமயங்களில் வீட்டில் தெய்வீக சக்தி குறைவாக உணரப்படலாம். ஆனால் கவலைப்பட தேவையில்லை. சில எளிய வழிமுறைகளை நாம் தினசரி கடைபிடித்தால் நம்முடைய வீடு தானாகவே ஒரு கோயில் போல தெய்வீக சக்தி நிறைந்த இடமாக மாறிவிடும். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய காணொலியில வீட்டில் தெய்வீக சக்தியை அதிகரிக்கக்கூடிய 10 சிறப்பு காரியங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இவை மிக எளிய வழிமுறைகள், ஆனால் ஆழமான பலன்களை தரக்கூடியது.
அடுத்து வரும் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வளமானதாக மாறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இதில் முதலாவதாக தினசரி தீபம் ஏற்றுதல் மிக மிக முக்கியமானது. அந்தி சந்தி என்று சொல்லக்கூடிய காலை மாலை இரண்டு வேளைகளிலும் நம்முடைய பூஜை அறையில் நெய் அல்லது பஞ்சதீப எண்ணெய்கள் அல்லது நல்லெண்ணெய் தீபம் இவைகள் மிகவும் சக்தி வாய்ந்த எண்ணெய்கள். இவை வைத்து வீட்டில் நாம் விளக்கேற்றும் பொழுது வீட்டில் தெய்வீக ஆற்றல் நிரம்பி காணப்படும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. விளக்கு ஏற்றிய வீடானது வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கூட இருக்குது. அதனால தினமும் நம்முடைய பூஜை அறையில் விளக்கேற்றுவதனால் நமக்கு அபரீத நல்ல நேர்முகம் மறையான சக்திகள் வந்து சேரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இரண்டாவதாக சுத்தம் மற்றும் தூய்மை. நம் வீட்டில் மூளை கோணங்கள், பூஜை அறைகள் எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அங்கு தூசு குப்பை இருந்தால் தெய்வீக சக்தி குறைந்தே காணப்படும். எனவே நாம் நம்முடைய வீட்டின் மூளை பகுதிகளெல்லாம் சுத்தமாக இருக்கின்றன என்று பார்த்து அதை சுத்தம் செய்து கொண்டு பூஜை அறைகளிலும் சுத்தமாக வைத்திருப்பது நம்முடைய எல்லா வளங்களையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். மூன்றாவதாக கோலம் போடும் பழக்கம். வீட்டு வாசலில் தினமும் கோலம் போடுவது வீட்டின் நன்மை சக்தியை வரவேற்கும். கோலம் என்பது ட்ரையாங்கல் என்று சொல்லக்கூடிய முக்கோணங்களையும் வட்டங்களையும் பிறை அம்சங்களையும் அறுகோணங்களையும் கொண்டதுதான் இந்த கோலங்கள். இவைகள் ஒரு ஈர்ப்பு சக்தியை கொண்டது. அது இதை முன்னோர்கள் அறிந்துதான் இந்த கோலங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். எனவே வீட்டின் கோலங்கள் போட்டிருக்கும் பொழுது வீட்டிற்கு ஒரு மங்களகமான ஒளி பரவும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நாலாவதாக மந்திரம் அல்லது ஸ்தோத்திரம் ஜபம் செய்வது. முக்கியமான மந்திரங்கள் சிவனுக்குரிய மந்திரம் ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம். இது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட மந்திரம். இது சிதம்பர சக்கரத்துடன் மிக நெருங்கிய தொடர்பு கொண்டது. இந்த பஞ்சாட்சர மந்திரங்களை சொல்லும் பொழுது நமக்கு பஞ்சபூதங்களே நம்மில் கட்டுப்பட்டு நிற்கும். இரண்டாவதாக ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷ்ணுவினுடைய மகா மந்திரம் அது. இந்த மந்திரத்தை ஜெபிப்பவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் நேரடியாக சொர்க்கம் செல்வார்கள் என்று வேதங்கள் சொல்லுகிறது. இன்னும் இது மட்டுமல்லாமல் விநாயகருக்குரிய மந்திரம், முருகருக்குரிய ஓம் சரவணபவ போன்ற மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். மேலும் சிவபுராணம் படிப்பது, அபிராமி அந்தாதியை படிப்பது நம்முடைய வாழ்க்கையில் நிறைய சுபிட்சங்களை கொண்டு வரக்கூடிய மந்திரங்களாக இருக்கும். ஐந்தாவதாக துளசி செடி வளர்த்தல். வீட்டின் முன்பாக துளசி செடி வைத்தால் அது தெய்வீக காந்த சக்திகளை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகத்தில் சொல்லப்படுது. அது நிறைய வீடுங்களில் துளசி செடியை வளர்த்துறாங்க. இந்த துளசி செடி வளர்த்துறது கரு துளசி, பன்னீர் துளசி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு துளசி இருக்குது. ரெண்டுமே நன்மை பயக்கக்கூடிய துளசிகள் தான். அதனால் துளசி செடியை வளர்ப்பது மிகவும் அற்புதமான தெய்வீக காந்த சக்தியை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆறாவதாக அரிசி, நீர், பூஜை, நைவேத்தியம். தினமும் சிறிது பகுதியாவது சமைத்த உணவை தெய்வத்திற்கு அர்ப்பணித்த பிறகுதான் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் உண்ண வேண்டும் என்ற ஒரு ஐதீகம் நிறைய வீடுகளில் இருக்குது. தெய்வங்களுக்கு படைச்சிட்டு தான் மறுபடியும் எல்லாமே உணவு உண்ணுவாங்க. அது ஒரு நல்ல பழக்கம், இதையும் இங்கே சொல்லப்படுது. அடுத்தது ஏழாவதா கோவில் மணி ஓசை. காலை மாலை நம்முடைய வீட்டிலேயே மணி ஓசை எழுப்புவது எதிர்மறை அலைகளை வெளியேற்றக்கூடியதாக இருக்கும். தெய்வீக அலைகள் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். கோவில் மணி ஓசையை கேட்பதும் இப்படிப்பட்ட தெய்வீக ஆற்றலை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். எட்டாவதாக கற்பூரம் எரிய செய்தல். வீட்டில் கற்பூரம் எரிப்பது நெகட்டிவ் சக்தியை அழிப்பது, நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்வது என்று ஐதீகத்தில் சொல்லப்பட்டதனால்தான் கோயில்களாகட்டும் வீடுகளாகட்டும் பூஜையின் போது கற்பூரத்தை எரிக்கிறார்கள். கற்பூரை எரிப்பதற்கான காரணம் என்னவென்றால், இயற்பியலினுடைய அடிப்படையில் ஒரு திடப்பொருளை எரிக்கும் பொழுது அது திரவ பொருளாக மாறி தான் வாயு பொருளாக மாறும். ஆனால் கற்பூரம் நேரடியாக திடப்பொருளிலிருந்து வாயு பொருளுக்கு மாறக்கூடியது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய ஆன்ம சுத்தியை விளக்கக்கூடிய ஒரு இண்டிகேட்டர் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகத்தில் வருது. மேலும் ஒன்பதாவதாக அன்னதானம் அல்லது பறவை விலங்குகளுக்கு உணவளித்தல் மிகவும் ஒரு நல்ல காரியமாக சொல்லப்படுது. தினமும் சிறிதளவு உணவு பசிக்கின்ற உயிர்களுக்கு கொடுப்பது வீட்டில் புண்ணியமும் தெய்வீக அருளை பெருக்கக்கூடியதாக இருக்கும். சிறிய விலங்குகள், பறவைகள் அவைகளுக்கு தானியங்களை போடுவது, உணவு கொடுப்பது, இவைகளெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்த பழக்கங்கள். அதை நாம் தொடர்ந்து செய்து வருவதனால் மிக அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியது. பத்தாவதாக சாந்தி வாசகம், வேத மந்திரம் ஒலிக்க செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு தினசரி சுப்ரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம், சாந்தி மந்திரங்கள் வீட்டில் இந்த டேப் ரெக்கார்டில் ரெக்கார்டிங்லேயே நிறைய தாவலை விற்கிது. அதெல்லாம் நம்ம வீட்டில் ஒலிக்க செய்கிறது அந்த தெய்வீக அலைவொலியை அதிகம் செய்து வீட்டை மங்களகரமாக செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 10 காரியங்களை ஒருவர் தங்களுடைய வீட்டில் செய்யும் பொழுது வீட்டில் சுபிட்சம், உடல் நலம், மனநலம், பணநலம் எல்லாம் பெருகும். நாம் இதுவரை பார்த்த இந்த 10 காரியங்கள் வீட்டில் தெய்வ சக்திகளை அதிகரிக்க உதவக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இதோடு மட்டும் நிறுத்தி கொள்ள வேண்டாம். இன்னும் சில நுண்ணிய விஷயங்கள் இதில் பெரும்பாலும் கவனிக்கப்பட வேண்டியது இருக்கிறது. முதல் விஷயம், வீட்டில் பயன்படுத்தும் சொற்கள். சண்டை, சாபம், அவமதிப்பு, குறை கூறுதல் போன்ற வார்த்தைகள் வீட்டில் ஆற்றலை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதற்கு பதிலாக அன்பான வார்த்தைகள், நன்றி சொல்லும் பழக்கம், ஆசீர்வாதம், இப்படிப்பட்ட சொற்களை நாம் பயன்படுத்தினால் அங்கு நல்ல அலைகள் வீட்டில் ஒளிமயமாக இருக்கும். இரண்டாவதாக, வீட்டில் வாசனை பொருட்கள், சாம்பிராணி, அகில் கட்டை, அகர்பத்தி போன்ற புனித வாசனையான பொருட்கள் நம்முடைய மனத்தை சாந்தப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் நுழையும் நுண்ணிய ஆற்றலையும் மாற்றிவிடக்கூடியது. நல்ல வாசனை இருக்கும் வீடு தானாகவே தெய்வீக காந்தத்தை கவரக்கூடியது அப்படின்றது. மேலும் சிரிப்பு மற்றும் சந்தோஷம். வீட்டில் யாராவது சிரிக்கும் பொழுது, பாசமாக பேசும் பொழுதும், குழந்தைகள் விளையாடும் போதும் எழும் சிரிப்பு சத்தமே தெய்வீக சக்தியை அழைக்கும் ஒரு மந்திரமாகும். வீடு சுமையாக இல்லாமல் சந்தோஷமாக இருந்தால் தெய்வம் அங்கே தங்கிவிடுகிறது. அடுத்தது நன்றி உணர்வு. நம்மிடம் உள்ள சிறிய விஷயத்துக்கு கூட அருள்தான் அருள்தான் என்று நன்றி சொல்லும் பழக்கம் இருந்தால் அந்த நன்றி அலைகள் தெய்வத்தை மேலும் தங்க வைக்கிறது. மேலும் சித்தர்களுடைய படங்கள், அருள் எழுத்துக்கள் வீட்டில் நேர்மறையான சக்தியை வரவேற்க சிறிய அளவிலாவது சித்தர் அருட்திருமுறை, வேத வாக்கியங்கள், தெய்வ வாக்கியங்களை எழுதி வைப்பது நல்ல ஆற்றலை உண்டாக்கும். தெய்வ சக்தி என்பது வெளியிலிருந்து யாரோ வந்து தர வேண்டிய ஒன்று இல்லை. அது நம் தினசரி வாழ்க்கையில் நம்முடைய உணர்ச்சி, நம் செயல்களிலிருந்தே உருவாகிறது. வீட்டில் சுத்தம், வாசனை, நல்ல வார்த்தைகள், சிரிப்பு, நன்றி, பக்தி இவை ஒன்று சேர்ந்தால்தான் வீடு ஒரு சன்னதியாக மாறும். எனவே நீங்கள் இந்த சிறிய வழிமுறைகளை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். சில நாட்களில் உங்களுக்கே உணர முடியும், உங்கள் வீட்டில் காற்று மென்மையாக மாறிவிடும், உள்ளம் அமைதியாகிவிடும், எல்லா திசைகளிலும் தெய்வ அருள் பரவும். இப்படிப்பட்ட வீட்டில் எவரும் வாழ்ந்தாலும் அவர்கள் வாழ்க்கை தானாகவே உயர்ந்துவிடும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.